Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல நம்ம ஊர்னாலே ரோடு சைடு காளான் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் அதே டேஸ்ட்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணுங்க. 100% டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி அடிச்சு சொல்லுவேன். நீங்க தைரியமா வீட்டுல பண்ணி பாருங்க. 1/4 கிலோ காளானை நல்லா பொடி பொடியா கட் பண்ணி தண்ணியில போட்டு வாஷ் பண்ணி அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில வாஷ் பண்றதுக்கு காரணம் அதுல இருந்து ஒரு வாடை வரும், அதுக்காக தான். இப்ப அதே அளவுக்கு நம்ம பொடியா நறுக்கின கேபேஜும் எடுத்துப்போம். 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துடலாம். ஒரு கப்பு மஷ்ரூமும் ஒரு கப்பு கேபேஜுக்கு நான் அரை கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவரை போட்டுடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நல்லா இந்த பதத்துல பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அமெரிக்கால மைதா கிடையாது, ஆல் பர்பஸ் ஃபிளார் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க மைதா மாவு யூஸ் பண்றீங்க அப்படின்னா இதனோட பதம் இப்படி தான் இருக்கணும். பக்கோடா மாவு பிசைற மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்ப இதை நல்லா மிதமான சூட்ல எண்ணெயில போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பக்கோடா போடுற மாதிரியே நல்லா உதிரி உதிரியா போட்டு விடுங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியா எடுத்துடலாம். முக்கியமான டிப்ஸ், இந்த காளானை நீங்க இரும்பு கடாயில தான் பண்ணணும், அப்பதான் அந்த டேஸ்ட் வரும். இப்ப கடாயில 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி அரை கப் அளவுக்கு பொடியான இருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். மெஷர்மெண்ட்டுக்கு நீங்க காளானும் முட்டைக்கோசு எடுக்கிற அதே கப்பில் தான் தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்துக்கணும். இப்ப அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் பொடியான இருக்கிற பச்சை மிளகாய் போட்டு 4 பெரட்டு பெரட்டிட்டு அரை கப் அளவுக்கு பொடியான இருக்கிற தக்காளியை போட்டு நல்லா குக் பண்ணிடுவோம். ஸ்டார்டிங்ல இருந்து நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு இதை குக் பண்ணுங்க. அப்பதான் அந்த டேஸ்ட் ஸ்மெல் ரோடு சைடு அதே ஸ்டைல்ல கிடைக்கும். கரம் மசாலா, மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அரை டேபிள் ஸ்பூன் அஜினோமோட்டோ, 1/4 டேபிள் ஸ்பூன் white pepper, அப்படி இல்லைன்னா பிளாக் பெப்பர், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், மஷ்ரூம் எடுத்து அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு இந்த காளான் நல்லா டார்க்கான கலர்ல வேணும் அப்படின்னா நீங்க டார்க் சோயா சாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன், அதை இதுல ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சோள மாவு நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அந்த காளானை இதுல போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பை நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு கலந்து விடுங்க. இந்த காளான் அந்த சாஸோட இது எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சி உங்களுக்கு திக்காயிடும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா தண்ணி ஊத்தணும். மைதா மாவும் கார்ன்ஃபிளவரும் நீங்க போடுறதுக்கு ஏத்த மாதிரி இது கொஞ்சமா இறுக்கி கொடுக்கும். அந்த ஸ்டேஜ்ல நீங்க தேவையான அளவு தண்ணி ஊத்தி இதை நல்லா குக் பண்ணி லூஸ் பண்ணிக்கணும். இந்த காளான் அந்த கிரேவியோட நல்லா கலந்து சாஃப்டா நல்லா கொழ கொழன்னு வந்துச்சு. இந்த ஸ்டேஜ்ல பொடியான இருக்கிற கொத்தமல்லி தூவி போட்டு இறக்கிடலாம். நீங்களே பாருங்க அந்த காளான் எந்த அளவுக்கு கொழ கொழன்னு இருக்குன்ட்டு. இதே மாதிரி தான் உங்களுக்கு ரோடு சைட்லயும் பண்ணி கொடுப்பாங்க. இந்த காளானை நம்ம கிச்சன் ஸ்டாஃப் எல்லாரும் சாப்பிட்டாங்க, டேஸ்ட் தரமா இருந்துச்சு. இதுக்கு மேல கார்ன்ஃபிளேக்ஸை போட்டுடலாம். யாருக்கெல்லாம் காளான் பிடிக்குமோ அவங்க எல்லாம் கமெண்ட்ல ஒரு ஹார்ட் சிம்பிளை போட்டு விட்டுருங்க மக்களே.